நீலி கண்ணி வடிக்கிறா. காலைல விளக்காத்தி வைக்க எப்படி பூடுவான்னு தெரியல.
ஆ ஆ
நல்லா வேஷம் போட்டுங்கிறா. நான் வந்து இடம் விடு இடம் விடு மாமி மாமி கட்டினால எட்டி வச்சேன் பாரு.
இடம் கொடுத்தியா என்ன?
அப்படியே
பாத்தியா எங்க அம்மா பேக் அழியாட்டான்.
பாத்தியா? ஆ ஆமா.
எட்டி வச்சேன் அவளை குச்சி தள்ளு பாரு.
ஆ ஆ சரி சரி, திரௌபதி இழுத்து வந்தது நீ பார்க்கல.
அங்க ஓட்டு அந்த பையன் மேல இருந்து நடிச்சு கிடக்குறா. நடிக்கிறா. நான் வந்து பார்க்கல.
இப்ப அந்த கண் கொள்ளா காட்சி நீ பார்க்கணுமாயம்மா?
இப்ப நான் பார்க்கணும். அப்பதான் என் மனது குளிரும்.
ஆ ஆ, இப்ப பாரு, உஷாரா தபாரு.
ஆமா. ஆ ஆ
என்னடா பாத்துரா, என்னடா பண்ற நீ?
அம்மாவுக்கு ஈ கடிக்குது.
என்ன இங்க கடிக்குதா? ஏம்மா இந்த பாரு, திரௌபதி நான் இழுத்து போவேன்.
மகனே. ஆ ஆ
ஒதுங்கி ஒதுங்கி போனா கூட நீ விடக்கூடாது. தள்ளி விட்டுக்கிட்டே பின்னாலே வரணும்.
மகனே எனக்கு தெரியும் அவ எப்படி அழுதாலும் எப்படி நடிச்சாலும் சரிதான்.
ஆ ஆ ஆ சரி.
நான் ரவ இடம் விட மாட்டேன். நான் அவளை இழுத்து தள்ளுறேன்.
ஆ மா உஷாரு உஷாரு.
நீ இஷ்டன்னு போ. ஆ ஆ
அது கொண்டு உரை தனிதான் சொத்துடன் எங்களுக்கு அடிமையாய் போனது
ஏய்
அடி கடுமையா என் தாய் முன்பு கட்டிக்கொண்டு வலியா நான் உன்னை சும்மா அது மினிக்காது.
ஏய் அடி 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 ஓட்டுருவேன். காப்பாத்துங்க மாமி. போடியா.
அது என்ன தான் என்ன என்று சும்மா கட்டதை சொன்னார்.
ஏம்மா, அந்த பொண்ணை இஸ்தினா பாத்தியா?
மகாராஜா ஓடியா ஓடியா, அம்மாவது ஆ அம்மாவது வந்து பாத்துக்கோ.
என்னடா உங்க என்ன
பாரு அம்மாவது அடடா, ரெண்டு தேங்காய் மூடிய பாடுறா. அம்மா புடவை கட்டி விடுறான்.
என்ன
ஏ மகாராஜா,
என்னடா எங்க அம்மா அலங்கோலமா இருக்குதியா?
என்ன பண்றாரு அவனுக்கு கை வீக்கமா இருக்கு.
நான் மேல உரியும் போது
ஏம்மா, அந்த பொண்ணை இஸ்தினு வந்து நீ பார்க்கலையே?
மகனே
பாத்தியா இல்லையா?
வாய முறாடு தள்ளன்னு சிரிக்கு தள்ளி விட்ட என்ன தள்ளின உடனே நான் உங்க அம்மாடா உங்க அம்மாடான்னு கத்தனே.
யா ஆ ஆ
உனக்கு காது கேட்கல?
ஏம்மா உன்னையா இஷ்டம்?
அட பாவி, நான் நூறு நூறு குழந்தை பெக்கும் போது இந்த கஷ்டம் கிடையாது.
ஐயோ
பாருங்களா போட்டு
ஏம்மா ஏம்மா, அதனால தான் இங்க இருக்கிறவங்களாம் பார்த்து சிரிச்சாங்களா?
யாரும் குலுங்குதுடா அப்படின்னு உட்காந்து.
ஏம்மா, அந்த பொண்ணை இழுத்து வரும்போது எல்லாம் அழுதாங்க ஏம்மா. ஆனா உன்னை இழுத்துன்னு வரும்போது எல்லாம் சிரிக்கிறாங்க ஏம்மா. நான் தாண்டா நான் தாண்டா உங்க அம்மா சொல்லக்கூடாது நீ.
என்ன மாதிரி பண்ணா
அதான் உங்க அம்மாடா உங்க அம்மாடான்னு கத்தன காது கேட்கல
நான் கூட உங்க அம்மாடா உங்க அம்மாடா
எப்பா டேய், எப்பா டேய், ஏம்மா, இந்த சொம்பல போய்யா உன்னை இஷ்டம் தெரியாம இஷ்டம் போய் இந்த ஊர்ல பணம் வச்சு வந்து கமான் பேட்டில கமான் பேட்டில பணம் வச்சு வந்து திராயாரா கமான் பேட்டில வசூல்
மகனே. ஆ ஆ என்னப்பா போடல? ஐயோ.
மகாராஜா
பண்ணி வந்தியம்மா, அந்த பொண்ணு குத்துரு.
ஆ.
போ போ, நீ வசூல் பண்ணி வா.